தேவர்கள் இருந்த தேவலோகத்தில் அசுரர்கள் இருந்தனர் தேவலோகத்தில் உள்ள அனைத்து தேவர்களையும் போரில் உயிர் பிழைத்த தேவர்களையும் சிறைப்பிடித்து அவர்களுக்கு பல்வேறு இன்னல்களை உருவாக்கி அவர்கள் துன்பப்படும் போது அசுரர்கள் மகிழ்ந்தனர் பின் அசுரர்களின் படைகள் ஒரு சேர வகுத்து அவர்கள் முன்னிலையில் அசுரர்களின் வேந்தனான தாரகாசுரன் மூவுலகிற்கும் நானே நிரந்தரமான அரசன் என்று முடிசூட்டிக்கொண்டார் மேலும் தேவேந்திரன் அமர்ந்த இருக்கையில் அமர்ந்து தன்னுடைய அசுரப்படை வீரர்களின் முன்னிலையில் போரில் தோல்வியுற்ற மற்ற தேவர்களையும் தோல்வி அடைந்ததும் மறைந்து போன தேவர்களின் அரசனான தேவேந்திரனையும் சிறைபிடித்து வருமாறு தன் வீரர்களுக்கு கட்டளை பிறப்பித்தான் தன்னுடைய மகளான பார்வதி தேவியை தேடி இமவான் மன்னனும் அவரது வீரர்களும் தேடி அடைந்தனர் இருப்பினும் எவராலும் தேவி இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்ன செய்வதென்றும் தன் ஆசை மகள் என்ன துன்பத்தில் இருக்கின்றாளோ என வேந்தரும் தந்தையும் இமவான் மனம் தவித்தார் இவரின் துன்பம் எவ்விதம் அறிந்தாரோ அங்கு நாரதர் உதயமானார் முக்காலமும் உணர்ந்த நாரதரை கண்டதும் இமவான் மன்னன் பணிந்து நின்றார் எல்லாம் தெரிந்த நாரதரும் ஏதும் அறியாதது போல் வேந்தனின் முகத்தில் பணிவு இருந்தாலும் அகத்தில் ஏது மகிழ்ச்சியிலையோ என வினவினார் அவ்விதமில்லை ரிஷி முனிவரே தோழிகளுடன் வந்த என் மகள் இந்த வனத்தில் தனியே சென்று விட்டாள் தேவியை எங்கு தேடியும் எவராலும் கண்டறிய முடியவில்லை என்று கூறினார் தொலைந்த பொருளை தொலைத்த இடத்தில் தேடினால் மட்டுமே கிடைக்கும் அதை விடுத்து மற்ற இடங்களில் தேடினால் எவ்வாறு கிடைக்கும் என்று நாரதர் கூறினார் வேந்தனான இமவான் மன்னனுக்கு நாரதரின் கூற்றுக்கள் புரிந்ததும் நாரத ரிஷியே என் மகளை இழந்த இடம் அறியா வண்ணம் உள்ளேன் என்று உரைத்தார் தங்கள் மகள் இருக்கும் இடத்தை கூறும் பட்சத்தில் யாது செய்வீர்கள் மன்னா என கேட்டார் அனைத்தும் அறிந்த ரிஷியான நாரதர் நாரத ரிஷியே என் மகள் இருக்கும் இடத்தை கூறும் பட்சத்தில் என் ராஜ்யமே தங்களுக்கு உரியதே என்றார் மன்னனான இமவான் என் ராஜ்யமே தங்களுக்கு உரியதே என்று இமவான் கூறியதை கேட்ட நாரதர் இம்மூ உலகிலும் சுற்றித் திரியும் எனக்கு உங்கள் ராஜ்யம் எதற்கு வேந்தரே அதற்கு பதிலாக தங்களால் எனக்கு ஒரு உபயம் நடக்க வேண்டியுள்ளது அதை தாங்கள் செய்து தருவதாக கூறினால் தேவி இருக்கும் இடத்திற்கு நான் உங்களை அழைத்து செல்கிறேன் என்றார் நாரதர் கூறிய கூற்றை கேட்டதும் சிறிது சிந்தித்து பார்த்தார் வேந்தன் சிந்தித்ததும் வேறு வழியாதும் இல்லாத பட்சத்தில் அனைத்து வாயில்களும் அடைபட்ட நிலையிலேயே இருந்தன இவருக்கு வேண்டிய உபயம் செய்தால்தான் தேவி இருக்கும் இடத்தை அறிய முடியும் என யூகித்தார் சிந்தித்துக் கொண்டிருந்த வேந்தனை கண்டதும் என்ன வேந்தரே உம்மால் முடியவில்லை என்றால் விட்டுவிடுங்கள் நான் புறப்படுகிறேன் என்று கூறினார் நாரதர் பொறுமை கொள்ளுங்கள் ரிஷி அவர்களே நான் கூறும் வாக்குறுதிகளால் என் நாட்டில் வாழும் மக்கள் யாவரும் துன்பம் அடையக்கூடாதல்லவா அதைக் கொண்டே நான் சிந்தனை கொண்டேன் ரிஷி அவர்களே என கூறினார் வேந்தன் நான் கேட்கும் உபயம் தங்களாலும் தங்களின் மகளால் மட்டுமே நிறைவேற்றக்கூடிய ஒன்றாகும் இதில் குடிமக்களுக்கு எவ்விதமும் தொடர்பில்லை என ரிஷியான நாரதர் கூறினார் ரிஷியின் கூச்சுக்களை ஏற்றுக்கொண்ட வேந்தரும் நாரதர் வினவிய உபயத்தை செய்து தருவதாக வாக்குறுதி அளித்தார் இன்னல்கள் இன்னும் தொடரும் என்று கூறிய தேவேந்திரன் கூற்றுக்கு இன்னல்கள் முடிவுக்கு வரும் காலமும் கணிந்து வந்துள்ளன இந்த காலத்தில் தேவர்களாகிய நீங்கள் சிறு முயற்சி செய்தால் இன்னல்கள் நீங்கி வளம் உண்டாகும் என்று கூறினார் பிரம்மதேவரின் தேவரின் கூற்றை கேட்ட தேவேந்திரனோ நாங்கள் யாது செய்ய வேண்டும் என கூறினால் அப்பணியை சிறப்போடு செய்து முடிக்கிறேன் என்று கூறினார் மூன்று உலகங்களிலும் தனது அதிகார பலத்தையும் படையை நிறுவிய தாரகாசுரன் தன் படைகளை கொண்டு உலக மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்தினாலும் முழு திருப்தி ஏதும் இல்லாமல் ஒரு குழப்பமான நிலையுடனே காணப்பட்டான் ஏனெனில் போரில் தப்பித்த தேவர்களையும் தேவேந்திரனையும் இன்றளவும் கைது செய்ய முடியவில்லை தன்னை அளிக்க ஏதாவது திட்டம் தீட்டுவார்களோ என எண்ணினான் மேலும் யோக நிலையில் உள்ள சிவபெருமானின் நிலையையும் அறியும் பொருட்டு தன் ஒற்றர்களை அனுப்பி விவரத்தை அறிந்து வருமாறு கூறினான் வேந்தனான இமவானின் கூற்றுக்களை ஏற்றுக்கொண்ட நாரதர் தேவி இடத்தை காண்பிக்கும் பொருட்டு பாதைகளை காட்டினார் வனத்தில் அனைத்து பகுதிகளிலும் அலைந்து தேவியை தேடிய வீரர்கள் ஒரு பகுதியை மட்டும் தவிர்த்தனர் ஏனெனில் அப்பகுதியில் பாதைகள் மிகவும் நெருக்கமாகவும் விண்ணை தொடும் அளவிற்கு உயரமாகவும் இருந்தது அவ்விடத்தில் மானிடர்கள் யாவரும் செல்ல முடியாதபடியான சூழ்நிலை நிலவியது நாரதரை தொடர்ந்து வந்த மன்னனிடம் அனைவரும் செல்ல தயங்கிய வனத்தின் பாறைகள் மற்றும் பணியடர்ந்த பகுதியை காண்பித்தார் இப்பகுதியிலேயே தங்களின் மகள் இருப்பதாக உரைத்தார் ஆனால் தங்களுடன் வந்த வீரர்களை விடுத்து தாங்களும் நானும் மட்டுமே செல்ல முடியும் என்று நாரதர் கூறினார் நாரத முனிவரின் கூற்றுக்களை ஏற்றுக்கொண்டு தன் படைவீரர்களை வீரர்களை இவ்விடமே பாதுகாப்புக்காக விடுத்து வேந்தனான இமவான் நாரதருடன் சென்றார் வனத்தின் மையத்தில் மையலால் மயங்கிய தேவியை காண செல்கிறோம் என மனதில் எண்ணினார் நாரதர் தனது ராஜ்யத்தில் வனத்தின் நடுவே இப்படியான இடம் இருப்பதைக் கண்டு மன்னர் வியந்து நின்றார் இவ்விடத்திற்கு வர அனைவரும் அச்சம் கொள்ள என் மகள் எவ்விதம் இவ்விடத்திற்கு வந்தார் என வியந்தார் இதுவே காலத்தின் கட்டாயமாகும் என நாரதர் பதில் உரைத்தார் சிறிது தூர பயணத்தில் வனத்தின் மைய பகுதியை அடைந்தனர் பல பாறைகள் ஒன்றிணைந்து உருவாகிய ஒரு குகையின் வெளியே தன்னுடைய அன்பு மகளான பார்வதி தேவி சுயநினைவின்றி மயக்கமுற்று மயக்கமுற்றி இருப்பதைக் கண்ட இமவான் தனது மகளின் அருகில் விரைந்து ஓடி பார்வதி பார்வதி என கூறி மயக்கத்தில் இருந்த மகளை எழுப்ப முயன்றார் நாரதரோ தேவியை அரண்மனைக்கு அழைத்து செல்ல வேண்டுமென கூறினார் நாரதரின் கூற்றுக்கு பின்னே சுய நினைவுக்கு வந்த மன்னன் தன்னுடைய அன்பு மகளை கையில் ஏந்திய போது அவர்கள் இருந்த இடத்தையும் சுற்றுப்புற மாறுபாட்டையும் உணர்ந்தார் வேந்தனான இமவான் வனத்தில் நுழைந்த போது இருந்த குழுமை இவ்விடத்தில் இல்லாததையும் எங்கும் கிடைக்காத மன அமைதி இவ்விடத்தில் கிடைக்கின்றதை உணர்ந்தார் இமவான் வரும் வழியில் இடையூறுகளாக இருந்த பனிப்பாறைகள் யாவும் விலகி வழி தந்தன நிகழ்வது யாதும் புரியாமல் தன் மகளை கையில் ஏந்திய வண்ணம் அரண்மனைக்கு நாரதருடன் இமவான் சென்றார் அரண்மனையில் தன் மகளின் நிலையை கண்டதும் தாயான மேனை பதற்றத்துடன் தன் மகளை வாரி அணைத்து என்னவாயிற்று என் மகளுக்கு என புலம்ப ஆரம்பித்தார் பின் இமவான் தன் மனைவியை அமைதி கொள்ள செய்து வைத்தியரின் பணியை செய்ய விடுமாறு கூறினார் வைத்தியரும் தேவியை பரிசோதித்த பின் சில மூலிகை இலைகளை அரைத்து சாராக மாற்றிக் கொடுத்தார் பார்வதி தேவியின் நிலை அறிந்த வைத்தியர் இமவானிடம் ஏதோ ஒரு விதமான அதிர்ச்சியினால் தேவி மயக்கமடைந்து உள்ளார் என்றும் உடல்நிலை சிறிது நேரத்தில் சீர்பெறும் எனவும் கூறி சென்றார் தேவி மயக்கம் கொண்ட இடத்தில் இருந்த சூழ்நிலை மாற்றங்கள் மற்றும் அங்கு கிடைக்கப்பெற்ற அனுபவங்களையும் ரிஷியான நாரதரிடம் கூறி அதற்கான விளக்கங்கள் கூறுமாறு இமவான் கேட்டார் இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் படைத்து அவைகள் வாழ்வதற்கான இந்த பூ உலகையும் படைத்து மும்மூர்த்திகளில் அழித்தல் தொழிலை செய்பவருமான எம்பெருமானான சிவபெருமான் யோகத்தில் அமர்ந்துள்ள இடம்தான் அந்த வனத்தின் மையத்தில் உள்ள குகையாகும் என கூறினார் தனது அரசாட்சியில் உள்ள வனத்தில் சிவபெருமான் இருப்பதை அறிந்த இமவான் மட்டச்ச மகிழ்ச்சி அடைந்தார் இவ்வேளையில் நாரதரிஷி வேந்தரே எனக்கு தாங்கள் ஒரு உபயம் செய்து தருவதாக கூறியுள்ளீர் என தனது பேச்சை தொடர்ந்தார் நாரதரின் பேச்சை கேட்ட இமவான் என்ன உபயம் நான் தங்களுக்கு செய்ய வேண்டும் என கூறுங்கள் அதை இக்கணமே செய்து முடிக்கிறேன் என்றார் இக்கணத்தில் செய்து முடிக்க முடியும் செயல் அதுவல்ல அதற்கு பதிலாக தாங்கள் அனுமதி மட்டும் கொடுக்க வேண்டும் என்று நாரதர் கூறினார் பிரம்மதேவர் தேவேந்திரனுக்கு இன்னல்களில் இருந்து விடுபட வேண்டுமாயின் சிவபெருமான் தியான நிலையில் உள்ள குகையில் அவருக்கு பணிவிடைகள் செய்து வரும் மங்கையான பார்வதி தேவியின் மீது மையல் கொள்ளுமாறு செய்தால் போதுமானது என்று ஆலோசனை கூறினார் ஏனெனில் சிவபெருமானின் புத்திரர்களை ஈன்றெடுக்கும் வல்லமை அவரிடமே உள்ளது என கூறினார் பிரம்மதேவர் கூறிய செயலை யாரிடம் கொடுப்பது என தேவேந்திரன் சிந்தனையில் ஆழ்ந்தார் சிந்தனையில் ஆழ்ந்த போது அவ்விருவருக்கும் ஒருவர் மட்டுமே நினைவுக்கு வந்தார் மயக்கத்திலிருந்து எழுந்த பார்வதி தேவிக்கு கண்ணின் முன் தோன்றிய உருவங்கள் யாவும் தாம் இதுவரை கண்டிராதவையாகவும் தம்முடைய மனம் இதுநாள் வரை காண நினைக்கும் தவம் மேற்கொண்டிருந்த சிவபெருமானை தம் கண்முன் தோன்றி மறைந்ததும் விசித்திரமாகவே இருந்தது அந்த குகையில் அவருடன் தொடர்புடைய ஏதோ ஒன்று அங்கு இருப்பதாக எண்ணினாள் நாரத ரிஷியின் கூற்றுக்களின் பொருளை அறியாத இமவான் வேந்தர் எந்த பணியை செய்து முடிக்க யாருக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று கூறுங்கள் என்று கூறினார் தங்களின் மகளான பார்வதி தேவிக்கு அந்த அனுமதி கொடுக்க வேண்டும் என்று நாரதர் கூறினார் எப்பணியை செய்ய வேண்டும் என்று கூறுங்கள் அப்பணியை நானே செய்கிறேன் என்றும் எம் மகள் இதில் ஈடுபட வேண்டாம் என்றும் ரிஷி அவர்களிடம் வேந்தர் கூறினார் இது தங்களால் முடியாத காரியம் ஆகவேதான் நான் உங்களின் மகளுக்கு அனுமதி அளித்து அதை செய்து முடிக்க வேண்டும் என்று கூறுகிறேன் என்றார் நாரத முனிவர் பிரம்மதேவர் என்னிடம் உரைத்த செயலை செய்ய வல்லவர் ஒருவரே அவரால் மட்டுமே இப்பணியை என எண்ணினார் தேவேந்திரன் அப்பணியை செய்து முடிக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒருவர்தான் காமதேவன் தேவேந்திரன் அவரை எண்ணிய கனப்பொழுதில் காமதேவன் ரதி தேவியுடன் அங்கு உதயமானார் நாரதர் இமவானிடம் நான் தேவியை கண்ட குகையில் தியான நிலையில் உள்ள சிவபெருமானுக்கு தேவி அவர்கள் தேவையான பணிவிடைகளை செய்து தர வேண்டும் என்பதே நான் கேட்ட உபாயமாகும் என்று கூறினார் தம் மகள் சிவபெருமானுக்கு பணிவிடைகள் செய்ய போவதை அறிந்த இமவான் மன்னரும் மிகவும் மகிழ்ந்தார் நான் இப்பொழுதே என்னுடைய மகளுக்கு சென்று கூறி தேவியை அனுப்பி வைப்பதாக கூறினார் மயக்கத்தில் இருந்த மகளை காண அன்னையான மேனை தேவியின் அறைக்கு சென்றார் அங்கு தேவி அவர்கள் எழுந்து ஏதோ குழப்பமான நிலையில் இருப்பதை உணர்ந்த மேனை தேவியிடம் என்னவாயிற்று மகளே ஏதாவது விபரீதம் உண்டாயிற்றா என வினவினார் தேவி அவர்கள் தாயிடம் தன் கண்முன் தோன்றிய பிம்பங்களையும் அதன் உயிரோட்டமான வழிகளையும் பற்றி கூறினார் சிவனின் நினைவுகளை பற்றி பார்வதி தேவி கூறியதும் சினம் கொண்டாலும் தன் மகளின் முன்னிலையில் எதையும் காட்டாமல் அமைதி கொண்டு ஓய்வு எடுப்பாயாக என்று கூறி மகளை சமாதானப்படுத்தினார் அவ்வேளையில் தந்தை நாரதரிஷி உரைத்த பணியை செய்யும் பொருட்டு தன் மகளிடம் உரைக்க தேவி நரைக்கு வந்தார் இமவான் பார்வதி தேவியை கண்டதும் நாரதர் கூறிய பணியை தன் மகளிடம் கூறினார் பார்வதி தேவி அந்த குகையில் யார் இருப்பதாக நாரதரிஷி கூறினார் என வினவினார் அந்த குகையில் இந்த பிரபஞ்சத்தின் பரம்பொருளான சிவபெருமான் தவநிலையில் இருப்பதாக கூறினார் பார்வதி தேவி மிகவும் அடைந்தார் ஏனெனில் தன்னுடைய இளம் வயதிலிருந்து சிவ எண்ணங்களும் மென்மேலும் அதிகமாயின தன்னுடைய மனதில் பதியாக எண்ணிய சிவபெருமானுக்கு பணிவிடை செய்வதில் மிகவும் விருப்பத்துடன் இருந்தார் ஆனால் பார்வதி தேவியின் தாய் சிவனுக்கு என் மகள் பணிவிடைகள் செய்வதில் விருப்பமில்லை என்றும் தன்னுடைய மகள் அங்கு செல்ல என்றும் கூறினார் மேலும் தன்னுடைய மகளுக்கு விவாகம் செய்ய வேண்டும் என கூறினார் இதை கேட்டதும் பார்வதி தேவியும் இமவான் மன்னரும் அதிர்ச்சி அடைந்தனர் இமவான் மன்னர் தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்த முயன்றார் இருப்பினும் எவ்விதமான இனிமையான சொற்களுக்கும் உடன்பட மறுத்தார் அன்னையான மேனை தேவி தேவேந்திரன் முன் தோன்றிய காமதேவன் தேவேந்திரனை பணிந்து நின்றார் அமரரே நான் ஏதாவது உபயம் செய்ய வேண்டுமோ என வினவினார் இந்த பிரபஞ்சத்தில் என் மனதில் எண்ணிய செயலை செய்து முடிக்க கூடிய செயல் வல்லமை உனக்கே உள்ளது பிரம்மதேவர் எனக்கு அளித்த ஆயுதங்கள் செயலிழந்து போனாலும் என் நண்பனான காமதேவன் நீர் என்றும் செயல் இழக்க என்று கூறினார் தேவேந்திரன் அமரர்களுக்கு அதிபதியான தங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் உண்டாயின் அதை நிவர்த்தி செய்யவே நாங்கள் உள்ளோம் என்றும் இதில் என்னை தாங்கள் பெருமைப்படுத்துவதை விட தங்களுக்கு இந்த காமதேவன் செய்ய வேண்டிய பணியை அளித்தால் அதை செவ்வனே செய்து முடிப்பதாக கூறினார்